Welcome to T N Job Updates. நம்ம டிஎன் ஜாப் அப்டேட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அந்த அறிவிப்பானது தற்பொழுது வந்திருக்கு. அதற்கு கல்வி தகுதியானது என்ன, பதவிகளின் பெயர் என்ன, வயது வரம்பு எவ்வளவு, சம்பள விவரம் மற்றும் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை, இந்த வேலைக்கு யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, அதோட செலெக்ஷன் ப்ராசஸ் ஆனது எப்படி பண்ணுறாங்க, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்கு அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தற்போது எந்த மாவட்டத்திற்கு அறிவிச்சிருக்காங்க என்ற தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் உங்களுடைய மாவட்டத்திலையும் வேலைவாய்ப்பு வந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும் பொழுது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக நம்மளோட வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூன்று விதமான பதவிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு எந்த மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்பொழுது மயிலாடுதுறை மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதற்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் ஆனது வெளியிட்டிருக்காங்க. வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னென்ன பதவிகள்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து முதல் முறையாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க. இதற்கு அடுத்தடுத்தபடியாக ஒரு மாதத்துக்குள்ள வந்து அனைத்து மாவட்டத்துக்கும் அறிவிப்பானது வெளிவந்துடும். சரி வாங்க என்னென்ன பதவிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பருவகால பட்டியல் எழுத்தர், அதாவது கிளர்க்கு, இதற்கு சம்பளம் வந்து குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளநிலை அறிவியல், வேளாண்மை மற்றும் பொறியியல் பட்டப்படிப்பு இது முடிச்சிருந்தா வந்து இந்த கிளர்க்கு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். அதற்கு அடுத்தபடியாக பருவகால உதவுபவர்,
அதாவது ஹெல்பர்.
இதற்கு காலி பணியிடங்கள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க.
கல்வி தகுதி ப்ளஸ் டூ தேர்ச்சி, பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தா இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக பருவகால காவலர்,
அதாவது வாட்ச்மேன்.
இதற்கு பார்த்தீங்கன்னா இருபது காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக கல்வி தகுதி என்னன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் அதிகப்படியான காலியிடம் வந்து பருவகால உதவுபவர், இதுக்கு வந்து எண்பது வேக்கன்சி இருக்குது. அடுத்தபடியாக பருவகால பட்டியல் எழுத்தர், இதற்கு வந்து ஒரு ஐம்பது வேக்கன்சியும், பருவகால காவலர் இவருக்கு ஒரு இருபது வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் நூற்றி ஐம்பது காலி பணியிடம் வந்து இந்த மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மூலமாக நூற்றி ஐம்பது காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதற்கான வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உள்ளவாறு அனைத்து வகுப்பினருக்கும் குறைந்தபட்ச வயது பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தபடியாக அதிகபட்ச வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு முப்பத்தி ரெண்டு வயதும், எம்பிசி, பிசி, பிசிஎம் இவங்களுக்கு முப்பத்தி நாலு வயதும், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்கு முப்பத்தி ஏழு வயதும் அதிகபட்ச வயதாக கொடுத்துருக்காங்க. அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க. இதே போல் அனைத்து மாவட்டத்திலையும் இன்னும் இரண்டு மாதத்திற்குள் அறிவிப்பானது வெளியிடப்படும். முதல்ல இந்த வருடம் வந்து மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக பருவகால பட்டியல் எழுத்தர் மற்றும் பருவகால உதவுபவர், இதற்கு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவரும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பருவகால காவலரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் இது அந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க மட்டும்தான் வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். அதாவது மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு உள்ள உள்ளவங்க மட்டும்தான் வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் இவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரி, அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணிக்குள் வரும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். தாமதமாக வரும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறது வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி சொல்லியிருக்காங்க. அதாவது முதுநிலை மண்டல மேலாளர், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், மயிலாடுதுறை மண்டல அலுவலகத்தில் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ அலுவலக நாட்களில் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்கள் முற்றிலும் தற்காலிகமானது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த போஸ்டிங் வந்து பணியில் சேர்ந்த முதல் ஒரு வருடத்திற்கு வந்து ட்ரைனிங் மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது வருடம் தான் வந்து பர்மனண்ட் அப்படின்னு பண்ணுவாங்க. அது வரைக்கும் வந்து தற்காலிகமான வேலை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெற நம்மளது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.